ஹாய் வேவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் கோயில்பட்டிங்க கோயில்பட்டிலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் கோயில்பட்டியிலேருந்து பதினைந்து கிலோமீட்டர் அந்த ஃபோர்வே மதுரை போரிய ஃபோர்வே அதில் இந்த ஸ்ரீகிருஷ்ணா பண்ணைப்பால்ன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் ஃபேமஸான கடை கடை பேக்கரி போல் அதிலிருந்து அந்த ஃபோர் வேலிருந்து நாலு கிலோமீட்டரில் சொக்கலிங்கபுரம் டால்மியா சிமெண்ட் கம்பெனி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க தார் ரோட்லேருந்து ஒரு நூறு தார் ரோட்லேருந்து நூறு மீட்டர் இரநூறு ஒரு நூற்றம்பது மீட்டர் ஒரு இருபது அடி பாதை ஒரு அடைந்த கிணறு ஆக எட்டு ஏக்கர் இந்த இடத்துல இருக்குங்க எட்டு ஏக்கர் ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு ரூபா ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா ஃபோர் வேலிருந்து கரெக்டாக நாலாவது கிலோமீட்டரில் அந்த இடம் இருக்குது டால்மியா சிமெண்ட் கம்பெனி எல்லாருக்குமே தெரியும் மெயினில் இருக்கக்கூடிய ஒரு இடம் கம்பெனி தான் சிமெண்ட் கம்பெனி ஒரே ஒரு கையெழுத்தில் முடிஞ்சிடும் இந்த எட்டு ஏக்கர் வந்து இப்போ எனக்கு நாலு ஏக்கர் மட்டும் போதும் இல்லை ஐந்து ஏக்கர் போதும் ஆறு ஏக்கர் போதும் அப்படின்னா அவங்க அதை பிரிச்சும் கொடுப்பாங்க மண் கரிசல் மண் கோயில்பட்டி இந்த மாதிரி இடங்களில் இந்த வெடி கம்பெனிகள் அதாவது நம்ம படக்கு கம்பெனிபாங்க வெடி கம்பெனி இந்த மாதிரிப்பட்ட கம்பெனிகள் அமைப்பதற்கு ஏற்ற இடம் அதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தேவை வீடுகள் கோயில்கள் இருக்கும் இடத்துல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கணும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து இதுக்கு ஏற்றதாக ஏன்னா இது வெடி கம்பெனிக்காக தான் நாங்கள் பார்த்த இடம் விவசாயம் செய்யணாலும் செய்யலாம் ஆனால் கரிசல் மண் அது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து செய்யலாம் ரெண்டு ஏக்கர் மூலம் கொடுப்பாங்களான்னு தெரியல ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் அப்படிங்கிறா நம்ம கேட்டு பார்க்கலாம் வெலை வந்து உங்களுக்கு நிரந்தர வெலை கிடையாது பேசலாம் வந்து குறையும் கோயில்பட்டியிலருந்து பயனஞ்சு கிலோ கோயில் பெட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம் அதில் வந்து அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் போகும்போது உங்களுக்கு அந்த இது விருதுநகர் மாவட்டத்தினுடைய பார்டர் டச் ஆகும் ஸோ இது பக்கத்தில் கிராமம் இருக்குது பட் நீங்கள் வந்து வெடிகம்பினி வைக்கதாக இருந்தால் இருந்து டிஸ்டன்ஸ் இருக்குது ஐநூறு மீட்டருக்கு மேல் இருக்குது ஐநூறு மீட்டருக்கு மேல் தான் இருக்கணும் வெடிகம்பேனிக்கு அங்கே அங்கே உள்ள நிறைய இடத்துல விவசாயம் வந்து நிறைய நடக்குதுங்க தார் ரோடு ஜாயிண்ட் ஆகிடுது தார் ரோட்டுக்கும் அந்த வந்து மண் ரோடு ஒரு இரநூறு மீட்டர் நம்ம வந்து போக வேண்டியிருக்கோம் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க இடத்த கொண்டு காணிக்கிறோம் கரிசல் மண் தான் நான் வந்து ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன் வந்து நீங்கள் ஏமாறக்கூடாது கரிசல் மண் தான் தேவையானால் கால் பண்ணுங்க வெளியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் தேங்க்யூ